வைகுண்டே து பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுரச்சிந்தியாத்மா பக்தைஹி பாகவதை சக. ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீதேவி, பூதேவி, நீளாதேவி முதலான தன்னுடைய பிராட்டிமார்களோடு வைகுந்தத்தில் ஆனந்தமாக வீற்றிருக்கிறார். ஆனால் நம்மை போன்ற குழந்தைகள், பக்தர்கள் இன்னும் இந்த சம்சாரத்தில் துன்பப்படுகிறபடியால் அந்த ஆனந்தம் பகவானுக்கு மனதில் படுவதே கிடையாது. எதையோ இழந்தது போல், தனியாக இருப்பது போல் உணர்கிறாராம். அதனால் அங்கு இருக்க முடியாமல் நம்மோடு வந்து இருக்க வேண்டும். இந்த உலகம் அழகான உலகம் கிடையாது, தூய்மையான உலகமும் கிடையாது, நல்லவர்கள் மட்டுமே வாழக்கூடிய உலகமும் கிடையாது. ஆனால் நாம் இங்கு வாழ்கிறோம், பக்தர்கள் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதற்காக பகவான் வைகுந்தத்தையே விட்டு அங்கிருந்து இறங்கி இந்த உலகத்துக்குள்ளே வருகிறார். நமக்கே உலகத்தில் பார்க்கலாம், தாயாரும் தந்தையாரும் பெரிய மாளிகையில் பெரிய வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய மகனோ மகளோ படிப்பதற்கோ வேலைக்காகவோ வெளியூருக்கு சென்றிருந்தால் சிறிய ஒரு இல்லத்தை எடுத்துக்கொண்டு அதிலே வாழ்ந்து வரலாம். அது உயர்ந்த அழகான இடமாக இருக்காமலும் போகலாம், பெரிய விசாலமான வீடாக இல்லாமலும் இருக்கலாம், சின்ன ஒரு குடிசையிலேயும் வாழலாம். ஆனால் தங்கள் மகனோ மகளோ அங்கு இருக்கிறார்கள் என்கிற ஆசையாலே அந்த பெற்றோர்களும் அங்கு வந்து ஆனந்தமாக தங்குகிறார்கள் அல்லவா? அதே போல இந்த உலகத்தில் எத்தனையோ குறைகள் இருந்தாலும் பகவான் தன்னுடைய வைகுந்தத்தை விட்டு அங்கிருந்து இறங்கி வந்து நமக்காக இங்கு காட்சியளிக்கிறார். அதுதான் அர்ச்சாவதாரங்களுடைய பெருமை. அந்த அர்ச்சாவதாரங்களில் முதன்மையான divyadesam Thiruvarangam என்று கொண்டாடப்படுகிற ஸ்ரீரங்கம் திருப்பதி. அந்த திருவரங்கத்தின் அமைப்பு என்ன, அதனுடைய வீதிகள் 7 பிராகாரங்கள் என்ன, சந்நிதிகள் என்னென்ன உள்ளன என்பதையெல்லாம் பார்த்தோம். இந்த கட்டத்தில் நாம் பார்க்க வேண்டிய மற்றொரு முக்கியமான ஒரு அம்சம் உள்ளது. எந்த ஒரு திருத்தலத்தை எடுத்துக்கொண்டாலும் அங்கு மூலவர் விக்கிரகம், உற்சவர் விக்கிரகம், தாயாருடைய மூர்த்தி, ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் சந்நிதிகள், இதை போல என்னென்ன பார்க்கிறோமோ அதோடு கூட முக்கியமாக 2 அம்சங்களை சொல்லுவார்கள்.
ஒன்று, அந்த பெருமான் அந்த கோயிலுக்கான தீர்த்தம் என்ன? முக்கியமான ஏதோ ஒரு நீர்நிலை இருக்கும். அது நதியாக இருக்கலாம், குளமாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், ஏரியாக இருக்கலாம். ஏதோ ஒரு நீர்நிலை இந்த பெருமானோடு தொடர்புடையதாக இருக்கும். ஏனால் தண்ணீர் இருக்கிற இடத்தில்தான் பகவான் தோன்றுவாராம். அது என்ன விஷயம்? ஏன் தண்ணீருக்கு அருகில பகவான் தோன்றுகிறார் என்றால், யோசித்து பார்த்தால் ரொம்ப சுவையான ஒரு கருத்தை பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். நாம் இங்கிருந்து ஒரு பிரயாணத்துக்காக செல்லுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். கையில் ஏதோ ஒரு பிரசாதம், தயிர் சாதம் கட்டிக்கொண்டேன், புளியோதரை எடுத்துக்கொண்டேன், ஒரு நாள் ஒரு 10 மணி நேரம் பிரயாணமாகும் என்று புறப்படுகிறேன். அதில் உச்சிக்காலம் 12 மணி 1 மணிக்கு வந்த உடனே பசிக்கிறது. எங்காவது அமர்ந்து உணவை சாப்பிட வேண்டும். எங்கு சாப்பிடுவோம்? எங்கு தண்ணீர் வசதி இருக்கிறதுன்னு உடனே தேடுவோம் அல்லவா? இன்றைக்குன்னா எங்க வேணாலும் விடுதிகள், ஹோட்டல் இருக்கு, எங்க வேணாலும் குழாய் இருக்கிறது. அந்த காலத்தில் அப்படி முடியாது. ஒரு நீரோடை, ஒரு குளம், ஒரு ஏரி இருக்கிற இடத்திலே நின்று அங்குதானே பொட்டலத்தை பிரித்து நாம் கொண்டு வந்த உணவை உண்போம். அதே போல பகவான் தான் இப்போது பிரயாணம் செய்கிறார். வைகுந்தத்திலிருந்து இறங்கி இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். வந்த இடத்துல அவருக்கு உணவு எதுன்னு பார்த்தால், நம்மை போன்ற பக்தர்கள் அன்பு காட்டுகிறோமே, அந்த அன்புதான் அவருக்கான உணவு. அதை எங்கு சாப்பிடுவார்னால் தண்ணீர் இருக்கும் இடத்துல தானே உணவை உண்ண வேண்டும். அதனால பகவானுடைய சந்நிதிகளை பார்த்தால் நதிக்கரையில், குளக்கரையில், ஏரிக்கரையில் ஏதோ ஒரு தீர்த்தம், புனிதமான நீர்நிலைக்கு அருகிலேதான் கோவில்கள் இருக்கும். அதை போல திருவரங்கத்துக்கான தீர்த்தம் என்ன? கீழே இந்த க்ஷேத்திரத்துல எத்தனையோ 9 தீர்த்தங்கள் இருக்கின்றன என்று பார்த்தோம். ஆனால் திருவரங்கநாதனுக்கென்றே ஏற்பட்ட நீர்நிலை எது என்று பார்க்க வேண்டும். அதே போல ஸ்தல விருட்சம், ஒவ்வொரு திருத்தலத்துக்கும் ஒரு முக்கியமான மரம் இருக்கும். அந்த மரம் எது என்பதையும் பார்க்க வேண்டும். திருவரங்கத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் இந்த ஸ்தலத்துக்கான தீர்த்தம் நீர்நிலை என்பது சந்திர புஷ்கரணி என்று சொல்லப்படுகிறது. கோயிலுக்குள்ளேயே சூரிய புஷ்கரணி என்று மற்றொன்றும் இருக்கிறது. அதாவது நாம கருடன் சன்னதிக்கு வலப்பக்கத்துல பார்த்தோம்னா சூரிய புஷ்கரணின்னு இருக்கு. ஆனா அதை விட புகழ் பெற்றது சந்திர புஷ்கரணி. பரமபத வாசலுக்கு அருகிலேயே இருக்கக்கூடியது. சந்திரனுக்கு கஷ்யபருடைய சாபம் ஏற்பட்ட போது இங்கு வந்து நீராடி சாபத்தை பகவானுடைய அனுகிரகத்தாலே போக்கிக் கொண்டார். அதனால இந்த புஷ்கரணிக்கு சந்திர புஷ்கரணின்னு திருநாமம். இந்த புஷ்கரணியில் தான் ஸ்ரீரங்கநாதனும் ஸ்ரீரங்க நாச்சியாரும் ஆனந்தமாக விளையாடுவார்களாம். வைகுந்தத்துல எப்படி கணவனும் மனைவியுமாக ஆனந்தமாக இருப்பார்களோ, இங்கு இறங்கி வந்தாலும் அவர்கள் ஒன்றும் வருத்தப்பட்டு கொண்டு இங்கு இருப்பதே கிடையாது. ஐயோ, நம்முடைய பெரிய வீட்டையெல்லாம் இழந்துவிட்டு இந்த குழந்தைகளுக்காக இங்கு வந்து இருக்கிறோமேனு ஒரு நாளும் வருந்துவது கிடையாது. வந்த இடத்தில் பக்தர்களோடும் மனைவிமார்களோடும் பகவான் ஆனந்தமாக விளையாடுகிறார். விளையாடணும்னா ஜலக்கிரீடை பண்ண வேண்டாமா? கணவனும் மனைவியும் குளித்து ஒரு ஓடையில் நீராட வேண்டாமா? விளையாட வேண்டாமா? விளையாடும் போது 2 புஷ்பங்கள் இருந்தா தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் தூவி வீசிக்கொள்ள முடியும். புஷ்பம் இருந்தா தான் எடுத்து அதை காதிலே சூடிக்கொள்ள முடியும். இது செய்வதற்காகத்தான் இந்த சந்திர புஷ்கரணி ஏற்பட்டதாம். விஹரதி ஹரௌ லக்ஷ்மியா லீலாதபத்திர பரிஷ்கிரியா வினிமய விதா சூனா சூனிக்ரியா சபலோத்பலாம். இந்த சந்திர புஷ்கரணி இருக்கிறதே, பகவானும் தாயாரும் நீராட வேண்டும், ஜலக்கிரீட பண்ணணும்னா இந்த புஷ்கரணியில் தான் நீராடுவார்களாம். நீராடும் போது ரொம்ப வெப்பமாக இருக்கிறது, கொடை வேணுமே பிடிக்கிறதுக்குன்னு கேட்டால் இங்க தாமரை மலர்கள் எல்லாம் பூத்திருக்குமா, அந்த மலர்களையும் அதனுடைய பெரிய இலை இருக்குமே, அந்த இலை மலர்களையே எடுத்து தங்களுக்கு குடையாக பிடித்து கொள்வார்களாம். அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அலங்காரம் பண்ண வேண்டாமா? பிராட்டிக்கு அலங்காரம் செய்ய வேண்டும் என்றால் இங்கிருக்கக்கூடிய தாமரை மலர்களையே எடுத்து தொடுத்து பகவான் சூடி விடுவாராம். சரி சுவாமி, இதெல்லாம் ஆனந்தமா இருக்கும்போது சட்டுன்னு ஊடல் வராதா? கணவனுக்கும் மனைவிக்கும் ஆனந்தமா பேசிக்கொண்டிருக்கும் போது சின்ன ஒரு சண்டை வந்துவிடும். சண்டை வந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து விளையாடி கொள்வார்களாம். அதுக்கே தான் வேணுமே. இந்த காலத்துலனா மெத்தையை எடுத்து அடிக்கிறார்கள், இல்ல தலைகாணி இருக்கே தலகாணி எடுத்து வச்சுன்னு அடிச்சுக்கிறான்னு சொல்லலாம். அப்போது பகவானும் பிராட்டியும் இங்கு இருக்கக்கூடிய தாமரை மலர்களைத்தான் எடுத்து ஒருவருக்கொருவர் அடித்து விளையாடி கொள்வார்களாம். கணவன் மனைவினா சேர்ந்து ஆனந்தமாகவும் விளையாடுவதுண்டு, வேடிக்கையாக ஊடலோடு பிரணய கலகத்திலும் விளையாடி கொள்வதோ இல்லையோ, அது அனைத்துக்குமே உதவுவது இந்த சந்திர புஷ்கரணிதான் என்று தெரிவிக்கிறார். அத முனிமனః பத்மேஷ்வப்ஜா சகாய விகாரஜ ஸ்ரமஹர தட்டீம் யாமஹா தாம் ஐந்தவீம் அரவிந்தினீம். தாமரை மலர்களால் நிரம்பப்பட்ட இந்து புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி என்று இதற்கு பெயர். இங்குதான் வந்து பகவான் நீராடி தன்னுடைய சிரமங்களையெல்லாம் போக்கிக் கொள்ளுகிறாராம். என்ன சிரமம்? அவருக்கும் நிறைய சிரமங்கள் உண்டான்னு கேட்டால் எத்தனை உற்சவங்கள் கொண்டாடுகிறார். நமக்கு அனுகிரகிக்க வேண்டும் என்பதற்காக 10 நாள், 20 நாள், 8 நாள், 9 நாள், கார்த்தால சாயங்காலம் ராத்திரி எத்தனை புறப்பாடுகள், எத்தனை வாகனங்கள், எத்தனை பேருக்கு பகவான் அனுகிரகம் செய்கிறார். அது என்ன பண்ணாலும் உடலிலே ஒரு கஷ்டம் சிரமத்தை ஏற்படுத்தாதா? அதனால தான் உற்சவம் முடியும் என்று தீர்த்தவாரி என்று பகவான் கொண்டாடுகிறார். வாரி வாரினா தண்ணீர்னு அர்த்தம், தீர்த்தம்னா புனிதமானது. புனிதமான நீரிலே பகவான் வந்து மூழ்கி நீராடுவாராம். இதெல்லாம் நாம மறந்தே போய்விட்டோம். இன்னைக்கு நாம குளிக்கிறோம், குழாயை திறந்தோம்னா சட்டுன்னு தலையில கொட்டுறது, உடம்புல கொட்டுறது, குளிச்சுட்டு வந்துடுறோம். அது குளிப்பதற்கான முறை அல்ல. ஆயுர்வேதத்துல கேட்டு பார்த்தீர்கள் என்றால் முதல்ல தண்ணீர் கால்களிலே தான் பட வேண்டும். ஒரு நீர்நிலைக்குள்ள நுழையும் போது அவகாகன ஸ்நானம்னு தெரிவிப்பார்கள். சாஸ்திரத்தின்படி குளிப்பதற்கான சரியான முறை தண்ணீருக்குள்ளே குள்ள குளிர குடைந்து நீராட வேண்டும்னு ஆண்டாள் சொல்லுகிறாளோ இல்லையோ, தண்ணீரில் முங்கி குளித்தால்தான் உடம்புல இருக்கிற சூடு தாபங்கள் இது அனைத்துமே போக்கப்படும். அது நதியோ குளமோ முங்கி நீராட வேண்டும். முதல்ல காலை நினைச்சுக்கணும், அடுத்தது முழங்கால், அடுத்தது இடுப்பு, அடுத்தது மார்பு, கடைசியில தலை. நேர நாம உடம்பு சூடா இருக்கும்போது தலையில சட்டு தண்ணீர் குளிர்ச்சியாக விழுந்ததுன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அந்த தட்பவெட்ப மாறுபாடுகளை எல்லாம் உடம்பால தாங்க முடியாது. அப்ப இயற்கையோடு ஒன்றி எப்படி நீராட வேண்டும்? அந்த குளிர்ச்சி, நாம ஷவர்ல குளிச்சா என்னைக்கான உடம்புல அந்த குளிர்ச்சி ஏற்படுறதா? உடம்பு ரொம்ப சுட்டு போச்சு சுவாமி, போய் இந்த காவிரியில குளிச்சுட்டு வந்தேன்னு அந்த ஊர்க்காரர்களே இன்றும் சொல்லுகிறார்கள். அப்ப அந்த நீர்நிலை இந்து புஷ்கரணி நம்முடைய கஷ்டங்களை போக்குவது மட்டும் அல்ல, இத்தனை உற்சவங்களை கொண்டாடி பகவானுடைய திருமேனிக்கே ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த சிரமத்தை போக்குவதற்காக இந்த புஷ்கரணிலே தான் பகவான் வந்து நீராடுகிறார். ஆனா நீராடுகிறார்னு சொன்னா நேரடியாக கிடையாது. நம்பெருமாள், இந்த ஊர் உற்சவ பெருமாள் இருக்காரே, அவர் ரொம்ப சுகுமாரமானவர். அவருக்கு எந்த அதிகமான வெப்பம் அதிகமான குளிர்ச்சி எதுவுமே ஆகாது. அதனால் அதுக்குன்னு சின்ன தீர்த்த பேரர்னு ஒரு சின்ன விக்கிரகம் இருப்பார். நம்பெருமாள் பல்லக்கோடு வந்து இந்த சந்திர புஷ்கரணியினுடைய கரையிலே நின்று கொள்வார். அவர் தண்ணீருக்குள் இறங்குவது கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு சின்ன மூர்த்தி, அதுக்குன்னு திருமஞ்சனத்துக்குன்னு ஒரு மூர்த்தி இருப்பாரு. அவர் கொண்டு போய் இந்த சந்திர புஷ்கரணியிலே தான் தீர்த்தவாரி கண்டருளுகிறார். அப்ப பகவானுடைய சிரமங்களையே போக்குவாள் என்றால் நம்முடைய சிரமங்களை போக்க மாட்டாளா? நமக்கு சிரமமே இல்லையேன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். எத்தனை துன்பங்கள், உலக உறவினர்களால துன்பம், நண்பர்களால துன்பம், விரோதிகளால துன்பம், வேலையில துன்பம், படிப்புல துன்பம், எல்லாத்திலையும் எத்தனை தாபங்களை நாம் படுகிறோம். அது அனைத்தையும் போக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த சந்திர புஷ்கரணியிலே ஒருவன் நீராடி பகவானை சேவித்தான் என்றால் ரெண்டு மடங்கு புஷ்கரணி உடம்புல இருக்கிற சூட்டையெல்லாம் தணித்து விடும். பகவானுடைய குளிர்ந்த பார்வை கட்டாட்சம் ஆத்மாவுக்கு ஏற்பட்ட சூட்டையெல்லாம் தணித்து விடும். அப்ப முழுவதுமா ஒரு ரிஜுவினேஷன் சொல்றாளோ இல்லையோ, உற்சாகத்தை திரும்ப பெற்று ஆனந்தத்தோடு நம்ம வாழ்க்கையை மேற்கொள்ளணும்னால் தினமும் கார்த்தால சந்திர புஷ்கரணியில நீராடி பகவானை சேவிச்சு பாருங்கோ. அப்ப தெரியும் வாழ்க்கை நிம்மதியா ஆனந்தம்னா எப்படி இருக்கலாம் என்று. அது இந்த புஷ்கரணிக்கு இருக்கிற ஏற்றம். அடுத்தது, இந்த புஷ்கரணிக்கு அருகிலே தான் புன்னாக மரம், புன்னாக தல்லஜம், புன்னை மரம் ஒன்று இருக்கிறது. அந்த புன்னை மரம் தான் இந்த ஸ்தலத்துக்கான விருட்சம். அந்த மரத்துக்கு என்ன பெருமையினால், இதுல மரம் ரொம்ப பெருசா இருக்குமா, அதில் அழகான புஷ்பங்கள் எல்லாம் பூத்து இருக்குமாம். மகாலட்சுமி தாயாருக்கு, ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு அந்த புஷ்பங்களை சூடிக்கொள்ள வேண்டும்னு ஆசை ஏற்படுமா. ஆனா எட்டி பார்த்தா கை எட்டாதோ இல்லையோ. அதனால பகவான் என்ன பண்ணுவாராம், வந்து தன்னுடைய கையால அந்த கிளைகளை இப்படி தாழ்த்தி கொடுப்பாராம். அவர் நன்னா ஒசரமா 8 அடி 10 அடிக்கு ஒசரமா இருக்க போறார். மகாலட்சுமி தாயார் அவ்வளவு ஒசரம் இருக்க மாட்டா. அவளால நேர புஷ்பத்தை எட்ட முடியாதபடியால் இவர் என்ன பண்ணிருக்கணும், அவரே பறிச்சு கொடுத்துருக்கலாமோ இல்லையோ. பறிச்சு கொடுக்க மாட்டார். கொடுத்தா என்னமோ என்னால முடியாதுன்னு சொல்றியா, அப்ப என்ன பெண்களால பண்ண முடியாதா, நீ கொடுத்த பறிச்சு கொடுத்தா தான் உண்டான கேள்வி வருமோ இல்லையோ. அப்படி பண்றது கிடையாது. அவளே பறிப்பதற்காக பிரச்சாயச்ச சுகந்திஷ்ச ரங்கராஜ கரணமிருத சாக்கிகாபியா லக்ஷ்மியா ஸ்வஹஸ்த கலித ஸ்ரவணாவதம்சம், தன்னுடைய காதிலே சூட்டிக் கொள்வதற்கான புஷ்பங்களை பறிக்க வேண்டும்னால் ரங்கராஜன் பெருமான் கையால் அந்த கிளையை இப்படி வளைப்பாராம். புன்னை மரத்தினுடைய கிளையை வளைச்சார்னால் அதிலிருந்து ஸ்ரீரங்கநாச்சியார் தன்னுடைய வேண்டிய புஷ்பங்களை எல்லாம் பறித்துக் கொள்ளுகிறாள் என்று பட்டர் தெரிவிக்கிறார். இந்த பின்னை மரத்துக்கு அருகில் இதை பார்த்தாலே, இதை அணைத்து கொண்டாலே புண்ணியம்னு தெரிவிக்கிறார்கள். என்ன சுவாமி மூட நம்பிக்கை இல்லையா? இந்த விருட்சத்தை பார்த்தா அதுக்கு என்ன புண்ணியம்னால், முன் காலங்களில் இந்த பின்னை மரம் சந்திர புஷ்கரணி இருக்கிறதே, அந்த கரையில் தான் பெரிய ஆச்சாரியர்கள் எல்லாம் நிறைய உபன்யாசங்களை செய்வார்களாம். சொற்பொழிவு அந்த காலத்திலிருந்து உபதேசம் செய்ய வேண்டும் இல்லையோ.
ஆச்சாரியர்கள் சிஷ்யர்களுக்கு உபதேசம் பண்ணோம்னால் கோவிலுக்குள்ளே வேறெங்கும் செல்ல மாட்டார்கள். இந்த புன்ன மரம் இருக்கிறதே, இந்த புன்ன மரத்துக்கு அருகிலே அமர்ந்து கொள்ளுதான் உபதேசங்களை செய்வார்களாம். எப்போதும் இந்த இடத்துல ஆழ்வார்களுடைய பாசுரங்களை பாடிக்கொண்டே இருப்பார்களாம். பட்டர் சொல்லுகிறார், புன்னாக தல்லஜம் அஜஸ்ர சஹசிரகீதி சேகோத்த திவ்ய நிஜ சௌரபம் ஆமநாமஹா. இந்த மரம் எப்படி இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்கு, என்ன அதுக்குன்னு ஸ்பெஷல்லா ஏதானு தண்ணீர் ஊற்றுவார்களான்னு கேட்டால், இது உலகத்து தண்ணீரை ஊற்றி வளர்க்கப்பட்ட மரமே அல்ல. ஆழ்வார் நம்மாழ்வாருடைய 1000 பாடல்கள் என்கிற திருவாய்மொழி இருக்கே, அந்த திருவாய்மொழியை விடாமல் இந்த இடத்துல ஓதிக்கொண்டே இருப்பார்களாம். அதை கேட்டு கேட்டு இந்த மரம் வளர்ந்துதான். அப்ப சேர்க்கப்பட்ட நீர் என்பது தண்ணீர் கிடையாது, ஜலம் கிடையாது. திருவாய்மொழி பாசுரங்களையே தண்ணீராக சேர்த்து வளர்த்தார்களாம். அந்த காலத்துல பெரிய கூட்டம், பகவானுடைய உற்சவத்துக்கு எவ்வளவு புறப்பாடுக்கு கூட்டம் வருமோ அதை போல கூட்டம் இந்த இடத்துல அமர்ந்து உபதேசங்களை ஆச்சாரியர்கள் சொல்ல கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதுக்கு நடுவுல எங்கேயான பெருமானுக்கு ஒரு புறப்பாடு வேண்டும்னால் இந்த கூட்டம் கலக்கியாரை யாரு வரச் சொன்னார்கள்னு கேட்பார்களாம். ஏன்னா ஆனந்தமா ஆழ்வாருடைய பாசுரங்களை கேட்டு அனுபவிக்கும் போது பெருமானுக்கு புறப்பாடு வந்தா எல்லாரும் எழுந்திருக்கணும், உபதேசத்தை நிறுத்தியாக வேண்டும், உபன்யாசத்தை தொடர முடியாது. அவர் தாண்டி போனதுக்கு அப்புறம் தான் உபன்யாசத்தை தொடர வேண்டும். அப்ப நாங்க ஆனந்தமா பாசுரத்தை கேட்கும் போது இந்த பெருமாளை யார் வர சொன்னார்கள்னு அந்த காலத்துல மக்கள் கேட்பார்களாம். அவ்வளவு உபன்யாசங்களும் பாராயணங்களும் கோஷ்டிகளும் நடந்த இடம் இந்த பின்னை மரம், அதனுடைய நிழல் சந்திர புஷ்கரணி கரை. அப்ப பகவானும் இங்கு ஆனந்தப்படுகிறார், பக்தர்களும் சேர்ந்து ஆனந்தமாக அவனுடைய பாசுரங்களை பாடி மகிழ்வதற்கான இடமும் இந்த இடம்னு சொல்லப்படுகிறது. அப்ப சந்திர புஷ்கரணி இந்த ஊருக்கான புஷ்கரணி, பின்னை மரம் இந்த ஸ்தலத்துக்கான விருட்சம், இந்த இரண்டையும் பார்த்து கொண்டோம். இனி இந்த ஊருக்கு அதிபதி யார், இந்த ஊருக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்க்கணுமே, அவருடைய பெருமையை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.